புதுக்கோட்டையில் சாலை விபத்தில் மரணமடைந்த பெண்ணிற்கு நீதி கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உள்ளிட்ட அமைப்பினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் 2 மணி நேரம் சாலை போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை அருகே திருவரங்குளம் யூனியன் அலுவலகத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் களப்பணியாளராக பணியாற்றி வருபவர் சிவனிதா. இவருக்கு திருமணமாகி 12 வயதில் ஒரு பெண் குழந்தையும் 8 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளனர். இந்நிலையில் நேற்று பணி நிமித்தமாக திருவரங்குளத்தில் உள்ள யூனியன் அலுவலகத்திற்கு தனது இருசக்கர வாகனத்தில் தனது நண்பர் பவானி என்பவருடன் சென்றுள்ளார். சிவனிதா நண்பர் பவானி இருசக்கர வாகனத்தை ஓட்ட பின்பகுதியில் அமர்ந்து வந்த சிவனிதா மீது டிப்பர் லாரி மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் சிவனிதா சம்பவ இடத்திலே தலைநசுங்கி மரணமடைந்தார். இதனை அடுத்து அவருடைய உடல் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடல்கூறு ஆய்வுக்கு கொண்டு வரப்பட்டது. மேலும் விபத்தை ஏற்படுத்திய டிரைவரை கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவரங்கம் ஒன்றிய செயலாளர் அம்பேத் வளவன் தலைமையில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் விபத்தில் மரணமடைந்த சிவனிதா உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி அருகே தஞ்சாவூர் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்படைந்தது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தமிழ்நாடு மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் போராட்டக்காரர்களிடம் சமாதானம் பேசினார். மேலும் சம்பந்தப்பட்ட விபத்தை ஏற்படுத்திய டிரைவர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். மேலும் இன்னும் 3 நாட்களில் விபத்தில் மரணமடைந்த சிவனிதாவின் குடும்பத்திற்கு 3 லட்சம் நிவாரண நிதி வழங்க வேண்டும் எனவும் சிவனிதா குடும்பத்திற்கு உடனடியாக வீடு கட்டி அதற்கான உத்தரவு வழங்கப்பட்டது. நீண்ட நெடிய நேரம் நடைபெற்ற சாலை மறியலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன் மற்றும் தமிழ் செல்வன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் மரணமடைந்த சிவனிதாவுக்கு அமைச்சர் மெய்யநாதன் 50,000 ரூபாய் ரொக்க பணத்தை வழங்கினார். விபத்தில் படுகாயமடைந்த பவானியில் குடும்பத்திற்கு மருத்துவ செலவிற்காக 20,000 ரூபாய் ரொக்க பணத்தை வழங்கினார் அமைச்சர் மெய்யநாதன்.
கைது செய், கைது செய், கைது செய். ஓட்டுநரை கைது செய், ஓட்டுநரை கைது செய். வாகன உரிமையாளரை கைது செய், வாகன உரிமையாளரை கைது செய், கைது செய்.
அண்ணே அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க, மறைக்க.
விபத்துக்கான அந்த
கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா, பேசுகிறேன், கொஞ்சம் அமைதியாக.
நாங்கள் சொன்னோம், காலையில் வீடியோ எல்லாத்தையும் பேசணும். இது வரையும் எனக்கு பார்க்கவே இல்லை. அந்த குடும்பத்துக்கு வந்து 3 கோடி
கொஞ்சம் கொஞ்சம் உள்ள பேசுகிறேன்.
2 பச்சை குழந்தைகளை கணவர் 29 வயசு தான் அந்த பொண்ணு, பையன் அவர் வந்து 32 33 வயசு. அவருக்கு ஏதாவது ஒரு அரசு அந்த குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும். எல்லா இதுக்காக நம்ம அரசு கொடுக்குறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை, சாரையா குடிச்சு இறந்ததுக்கே 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க அரசு. இல்லை, நான் இல்லை சொல்கிறேன் நல்லா. ஏன்னா அவங்க வந்து ஒரு அப்படியே.
கலைஞரின் தலைமையில் உத்தரவு.
அமைச்சர்.
இல்லை, காலைல.
சரிங்க சார், அங்கே தான் இருந்தாங்க. ரொம்ப நன்றிங்க சார்.